ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸோட கை ஸ்டிச் பண்ணும்போது நீளம் சில நேரம் பத்துறதில்ல. அதுக்கு எந்த மாதிரி ஒட்டு போடணும் நம்ம பார்க்கலாமா? ஏற்கனவே சைடில் போடக்கூடிய ஒட்டுலாம் போட்டு கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதில் இனி நம்ம வந்து நீளத்துக்கு நம்ம ஒட்டு போடணும். நம்ம போடுறது வந்து வெளியே தெரியவே கூடாது. இதுதான் ஒன்று கரெக்டான நீளம் கூட. இதில் இனிமேல் நம்ம மடித்து அதை ஹெம்மிங் பண்ணணும். ஹெம்மிங் பண்ணுற இடத்துக்கு நம்ம ஒட்டு போட போகிறோம். அதுக்கு ஒரு 1.25 இன்ச்சில் அகலத்தில் நீங்கள் கிளாத் எடுத்துக்கோங்க. நீளம் வந்து கையோட அடிப்பாகத்தை பேஸ் பண்ணி நீங்கள் நீளம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அகலம் 1.25 இன்ச்சு தான் இருக்கணும். இப்போது இதை எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ப்ளவுஸ் பீஸோட நல்ல பக்கம் எடுத்து போட்டுக்கோங்க. இது மேலே நம்ம 1.25 இன்ச்சில் கிளாத் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே நல்ல பக்கம் பார்த்து, ஏன்னா ஒட்டு போட்டிருக்கோம் அதுலேயும் நல்ல பக்கம் பார்த்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. ஒரே சீராக அடிங்க, இழுத்து அடிக்காதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மடித்து திருப்பி அடிக்கும்போது ரொம்ப சுருக்கமாக தெரியும். அதனால் திருப்பி அதை அப்படியே திருப்பி அது மேலே ஒரு படிமான தையல் போட்டுருங்க. அந்த படிமான தையல் போடும்போது நீங்கள் அதை அழகாக ரெண்டு கையும் யூஸ் பண்ணி நல்லா அழகாக இழுத்து விட்டு போட்டு விட்டுருங்க. இனி அடுத்த அள வந்து நம்ம இன்னொரு பக்கம் இருக்கு இல்லையா, அதில் சிலும்பல் இல்லாமல் சிலும்பலோடு இருக்குது, அதை நம்ம சிலும்பல் அடிக்கணும். ஒரு 1/4 இன்ச்சுக்கும் கம்மியாகவே ஒரே சீராக அந்த சிலும்பலை அடித்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இனி அவ்வளோதான், ஃபினிஷ் ஆச்சு. இனி நம்ம இதை இப்படி மடக்கி விட்டுட்டு நம்ம கையை ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். ஒட்டு போட்டது வெளியே தெரியவே செய்யாது. இந்த மாதிரி நம்ம இதை மடக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹெம்மிங் பண்ணிட போகிறோம். இப்போ நல்ல பக்கம் எடுத்து பாருங்கள், தெரியும் ஒட்டு போட்டதே தெரியாமல் சூப்பராக ஃபினிஷ் ஆகிருக்கும். Thanks for வாட்சிங்.